சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர்பல்டி அடித்த கே பி முனுசாமி ஓபிஎஸ்ஸிற்கு முழுமையான ஆதரவுகளை தெரிவித்ததோடு மட்டுமல்ல, அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணையலாம், மீண்டும் அவருக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்களது பொதுச் செயலாளர் பதவியை மீண்டும் ஆலோசனை செய்து அந்த பதவி அவரிடம் இருக்கலாமா வேண்டாமா என்ற முடிவை எதிர்கொள்ளலாம் என்று நீதிமன்றத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற்றால் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவது உறுதியாகிவிடும். டெல்லிக்கு சென்ற பிறகு கே பி முனுசாமி, குறிப்பாக மாஜி அமைச்சர்கள் அனைவருமே ஓபிஎஸ்ஸிற்கும் சசிகலாவிற்கும் ஆதரவுகளை தெரிவித்து வருவதற்கு காரணம், எப்படியாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும். கடந்த நான்கு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் வெறுத்துவிட்டார்கள். ஆனால் ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலும் சரியான கூட்டணி இல்லாத காரணத்தினாலும் அதிமுக தோல்வியடைந்து வந்தது. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடைமுறைப்படுத்திவிடக் கூடாது என்றும் கே பி முனுசாமி அவர்கள் கூறியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழுந்த பேரிடியாக அமைந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது எண்ணம், அதிமுக தோல்வியடைந்தாலும் வெற்றியடைந்தாலும் தான் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர், தன்னை மீறி எதையும் செயல்படுத்த யாருக்கும் அதிகாரங்கள் கிடையாது என்பதுதான் அவரது எண்ணம். ஆனால் இப்பொழுது அனைத்தையும் கே பி முனுசாமி அவர்கள் தவிடுபடியாக்கிவிட்டார். ஏனென்றால் டெல்லிக்கு சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகு நடந்தது அனைத்துமே நாம் ஏற்கனவே பதிவு செய்தது போல் அதிமுக வெற்றியடைவதற்கு வழி என்ன என்பதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள், அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பாஜக தெரிவித்துவிட்டது. அதன் அடிப்படையில் தான் முதற்கட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கே பி முனுசாமி அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஓபிஎஸ்ஐ முதலில் அதிமுகவில் இணைப்போம், அதற்கு பிறகு சசிகலாவை அதிமுகவில் இணைப்பதை பற்றி ஆலோசனை செய்யலாம். ஓபிஎஸ் அவர்களை இணைப்பதால் தென் மாவட்டங்கள் முழுவதும் அதிமுகவிற்கு மீண்டும் பெரும் படையை ஏற்படுத்தலாம். இதனால் திமுகவினர்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதிமுக வெற்றிகரமாக ஒருங்கிணைந்த கட்சியாக மாறிவிட்டால் திமுகவினர்கள் மக்களை சந்திப்பதற்கே பயமாக மாறும். இது அதிமுகவின் வெற்றியை உறுதி செய்யும் என்று தனிப்பட்ட முறையில் கே பி முனுசாமி அவர்கள் பேசியிருப்பதுதான் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த பேரிடியாகவும் அந்தர்வல்டி அடித்து விட்டார் கே பி முனுசாமி என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது நெருங்கிய வட்டாரத்தில் தெரிவித்திருக்கின்ற செய்தியை தான் நமக்கு கிடைக்கப்பெற்றதை இந்த வீடியோ மூலமாக நாம் பதிவு செய்கிறோம். செங்கோட்டையன் அவர்களும் டெல்லிக்கு சென்று விட்டார். கே பி முனுசாமி, வேலுமணி, தங்கமணி அனைவரும் கைவிரித்து விட்டார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருப்பது பச்சை துரோகி ஜெயக்குமார் மட்டும்தான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. கே பி முனுசாமி அவர்கள் கூறுவது சரியா அல்லது அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி நீடிக்கலாமா என்பதை கூறுங்கள்.